விஜயை இயக்குபவர்கள் இவங்கதான்றது இப்ப இல்ல, இந்த கரூர் சம்பவத்துக்கு முன்னாலே தெரியும் நமக்கு. இன்கம் டாக்ஸ்ல இருந்து அவருக்கு மேல கேஸ் இருக்கு. அவரு கார் இறக்குமதி செய்த காருக்கு மேல அதுல வழக்கு இருக்கு. அவருடைய வருமான வரி வழக்குகளை வச்சே ஒன்றிய அரசு அவரை வந்து மிரட்டலாம். அரசியலுக்கு வர்றேன்னு சொன்ன உடனே எதுக்கு திடீர்னு இசட் செக்யூரிட்டி கொடுத்தாங்க ஒன்றிய அரசு? அமித்ஷா நேரடியாக அனௌன்ஸ் பண்ணாரு அவருக்கு இசட் செக்யூரிட்டின்னு. இப்ப அதுல அவங்களுடைய உள்நோக்கம், அவங்க பின்புலம் இருக்கிறதுன்றது தெளிவா தெரிஞ்சது. ஒரு பிஜேபியினுடைய ஆர் எஸ் எஸ் முக்கிய தலைவராக இருக்கக்கூடிய குருமூர்த்தியோட விஜய்க்கு என்ன சகவாசம், என்ன உரையாடல் நடந்தது? பெரிய அரசியல் வித்தகர்ன்ற மாதிரி என்ன சொன்னாரு? இலங்கையில் நடந்தது போல், நேபாளத்தில் நடந்ததை போல், பங்களாதேஷில் நடந்தது போல் இங்கும் எழுச்சி அப்படின்னாரு.
நேபாளத்தில்.
முட்டாள்தனமான இது.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய தாமஸ் பிராங்கோ சார் தான் இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், அ இந்த கரூரினுடைய டிராஜடி சம்பந்தமாக அதை தொடர்ந்து நடக்கக்கூடிய பல பிரஸ் மீட்ஸ், தலைவர்களுடைய கருத்து, இதையெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது நிச்சயமாக பாரதிய ஜனதாவுடைய இந்த பங்கீடு என்பது இதுல இருக்கு, அவங்களுடைய தலையீடு வந்து நிச்சயமாக இருக்கிறது என்ற தகவல் தகவல்கள் தொடர்ந்து அரசியல் விமர்சகர்களால் முன்வைக்கப்படுது. அ குறிப்பாக பிஜேபி ஒரு டீம் ஒண்ணு இது சம்பந்தமா அமைச்சிருந்தாங்க. அதுல இடம்பெற்றிருந்தவங்கலாம் ஓப்பனா சில கருத்துக்கள்லாம் சொன்னாங்க. இதுல பெரிய மர்மங்கள் இருக்கு, இது வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய கரண்ட் நீதியரசர்கள்லாம் வந்து இதுல விசாரணை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஓப்பனா ஸ்டேட்மெண்ட் விட்டது. அது தொடர்ந்து விஜய் அவர்கள் வீடியோவும் வெளியிட்டது, ஆளும் அரசிற்கு வந்து சீண்டும் விதம். அ இதுல வந்து பிஜேபி ஆர்எஸ்எஸ் தலையீடு இருப்பது போல வந்து பல கருத்துக்கள் சொல்லப்படுகிறது. அப்படி விஜயை பாஜக ஆர்எஸ்எஸ் இயக்குகிறதா? என்ன திட்டம் வைத்திருக்கிறார்கள்? இந்த பத்து பேர் கொண்ட குழு அமைத்ததற்கான நோக்கம் என்ன? உங்களுடைய முதற்கட்ட பார்வை.
அதாவது விஜயை இயக்குபவர்கள் இவங்கதான்றது இப்ப இல்ல, இந்த கரூர் சம்பவத்துக்கு முன்னாலே தெரியும் நமக்கு. விஜய் வந்து திடீர்னு அரசியலுக்கு வர்றார், ரசிகர் மன்றத்தை நம்பிட்டு வர்றார். நான் அதனுடைய பின்புலத்துல பாத்தீங்கன்னு சொன்னா இன்கம் டாக்ஸ்ல இருந்து அவருக்கு மேல கேஸ் இருக்கு. அவரு கார் இறக்குமதி செய்த காருக்கு மேல அதுல வழக்கு இருக்கு. அவருடைய வருமான வரி வழக்குகளை வச்சே ஒன்றிய அரசு அவரை வந்து மிரட்டலாம், மிரட்டி இருக்காங்கன்றதுதான் தெரியுது. அப்போ இந்த இன்கம் டாக்ஸ் கார் அது வந்து வெளிநாட்டுல இருந்து கொண்டு வந்தது. இந்த பிரச்சனைகள்லாம் அவருக்கு வந்து பிஜேபிக்கு அவரை பயமுறுத்துறதுக்கு நல்ல ஆயுதமாக பயன்பட்டது. அவரு அரசியலுக்கு வர்றேன்னு சொன்ன உடனே எதுக்கு திடீர்னு இசட் செக்யூரிட்டி கொடுத்தாங்க ஒன்றிய அரசு? அமித்ஷா நேரடியாக அனௌன்ஸ் பண்ணாரு அவருக்கு இசட் செக்யூரிட்டின்னு. இப்ப அதுல அவங்களுடைய உள்நோக்கம், அவங்க பின்புலம் இருக்கிறதுன்றது தெளிவா தெரிஞ்சது. இப்போ அவர் வந்து தனியார் விமானங்கள்ல தான் பயணம் செய்துட்டு இருக்கிறாரு. இதனுடைய இந்த விமானம் யாருடையதுன்றது இது வரைக்கும் யாரும் வெளியே சொல்ல மாட்டேன்றாங்க. அது அதானியுடையதா அல்லது வேற யாருடையதா? ஏன்னா ஒரு காலகட்டத்துல பிரதமரே அதானியினுடைய விமானத்துலதான் தேர்தல் பிரச்சாரம் செய்துட்டு இருந்தாரு. எல்லாத்துக்கும் மேல இந்த சம்பவம் முடிஞ்ச உடனே கரூர்ல அந்த துயரம் நடக்குது. உடனடியாக விஜயனுடைய ஆட்கள் போய் ஆடிட்டர் எஸ் குருமூர்த்தியை சந்திக்கிறாங்க. எஸ் குருமூர்த்தி விஜயை நேரடியாக சந்திச்சு ரெண்டு மணி நேரத்துக்கு மேல உரையாடல் நடந்ததா சொல்றாங்க. ஒரு பிஜேபியினுடைய ஆர் எஸ் எஸ் முக்கிய தலைவராக இருக்கக்கூடிய குருமூர்த்தியோட விஜய்க்கு என்ன சகவாசம், என்ன உரையாடல் நடந்திருக்கும்? குருமூர்த்தி எவ்வளவு முக்கியமானவர்னு சொன்னா, இந்த வருஷம் பதினொன்னு ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அமித்ஷா தமிழ்நாட்டுக்கு வர்றார். அப்பதான் முதல்ல அவர் தமிழ்நாட்டுல நாங்கள் ஆட்சி அமைக்க போகிறோம் அப்படின்றத அனௌன்ஸ் பண்றார். அதுக்கு முன்னால அவர் வந்து குருமூர்த்தி வீட்டுக்கு போறார். அப்ப எவ்வளவு முக்கியமானவர் குருமூர்த்தின்றது அதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம். அங்க போய் விவாதங்கள் எல்லாம் பண்ணிட்டு தான் வந்துட்டு அனௌன்ஸ் பண்றாரு, இந்த முறை திமுகவை தோற்கடிப்போம், பிஜேபி இது அண்ணா திமுகவும் பிஜேபியும் கூட்டணி, இந்த கூட்டணி தான் வெற்றி பெறும் அப்படின்னு திருப்பி திருப்பி அவர் பேசுறாரு, பிரதமர் பேசுறாரு.
ஏடிஎம்கேவோட.
அப்ப இதுக்கு என்ன பின்புலம்? அவங்களுக்கு ஒரு கால்குலேஷன் இருக்கு.
ம்.
விஜயை வச்சு கொஞ்சம் ஓட்டை பிரிக்கணும், எண்ணிக்கையை குறைக்கணும் திமுகவுக்கு, காங்கிரசுக்கு மற்றவங்களுக்கு கிடைக்கக்கூடிய எண்ணிக்கையை குறைக்கணும்.
ம். ம்.
குறைச்ச பிறகு மற்றவங்களை வியாபாரம் பண்ணத்துல வாங்குறதுல அவங்க எக்ஸ்பர்ட். எந்த கட்சியில உள்ளவங்களையும் அது ஒண்ணுலயே மிரட்டுவாங்க, இல்ல காசு கொடுப்பாங்க.
எத்தனையோ மாநிலங்கள்ல பார்த்திருக்கோம்.
இது ரெண்டு,
அ எத்தன ஆட்சிகள் கவிழ்க்கப்பட்டது. ராஜஸ்தானிலே, மத்திய பிரதேசத்திலே, அ கோவாவிலே, எவ்வளவு மாநிலங்கள். இரண்டே இரண்டு அருணாச்சல பிரதேசம்னு நெனைக்கிறேன். ஒண்ணோ ரெண்டு எம் எல் ஏ தான். ஆட்சிய புடிச்சுட்டாங்க. மொத்தமா அப்படியே ம எம் எல் ஏக்கள விலைக்கு வாங்கி.
அதாவது ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து இந்த தொழில் ப- பகிரங்கமாக வெளியே தெரிஞ்சது.
ஓகே.
ரெண்டாயிரத்தி எட்டு எட்டுல கர்நாடகாவுல ஆபரேஷன் கமல்,
ஓ!
கமல்னா தாமரை,
க- தாமரை.
அப்போ ஆபரேஷன் தாமரை என்ன பேர்ல ஆரம்பிச்சது.
ம்.
அங்க வந்து அவங்களுக்கு ஆட்சி அமைக்கிறதுக்கு குறைவான எம்எல்ஏக்கள் இருந்தாங்க.
ம்.
ஆறு சுயேட்சை எம்எல்ஏ விலைக்கு வாங்கினாங்க. காங்கிரஸ்ல இருந்து மூணு பேரை விலைக்கு வாங்கினாங்க. ஜனதாதள் எஸ், குமாரசாமியினுடைய ஜனதாதள் எஸ்ல இருந்து நாலு பேரை இது பண்ணாங்க.
குமாரசாமி.
இதுக்கு எல்லாருக்கும் யாரு காசு கொடுத்தாங்கன்னு அன்னைக்கு பத்திரிகைகள்ல எழுதுனது ஜனார்தன் ரெட்டி, மிகப்பெரிய மோசடியாளர் அப்படின்றது பலருக்கும் தெரியும்.
ஓ!
ஓகே, அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு மாநில தேர்தல், நீங்க சொன்னீங்க இல்லையா, வடகிழக்கு மாநிலங்கள்ல ஒரு மாநிலங்கள்ல கூட அவங்க நேரடியாக ஜெயிச்சது கிடையாது. அது அருணாச்சல் பிரதேசத்தமா இருக்கட்டும், நாகாலாந்தா இருக்கட்டும், மிசோராமா இருக்கட்டும், மணிப்பூரா இருக்கட்டும், எல்லா இடத்துலயும் இந்த விலைக்கு வாங்கிய அரசியல் நடத்தி தான் அவங்க ஆட்சியில இருக்காங்க. அவங்களுக்கு ஆதரவாக உள்ளவர்களை ஆட்சியில வச்சுக்கிட்டுறாங்க. கோவாவில இதே மாதிரி காங்கிரஸ்ல இருந்து பத்தொன்பது எம்எல்ஏ விலைக்கு வாங்கி ஆட்சி பிடிச்சாங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல. ரெண்டாயிரத்தி இருபதுல மத்திய பிரதேசத்துல கமல்நாத் ஜெயிக்கிறாரு காங்கிரஸ். அவருடைய காங்கிரஸ்ல உள்ள ஆட்கள் எல்லாம் விலைக்கு வாங்கி அவரை தூக்கி தூர போட்டுட்டு பிஜேபி ஆட்சி வருது. சோ இது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய யுக்தியாக அவங்க பயன்படுத்துறது. ரொம்ப பிரபலமாக நம்ம தெரிகிறது வந்து அஜித் பவர்.
ம்.
மகாராஷ்டிராவுல அஜித் பவருடைய வீட்டுல இடி ரைடு நடக்குது, இன்கம் டாக்ஸ் ரைடு நடக்குது. இந்த ரெய்டு நடந்ததுனால அவர் போய் நேரடியா இவங்கள்ட்ட சரண்டர் ஆயிடுறாரு. துணை இன்னைக்கு துணை முதலமைச்சராக மீண்டும் வர்றாரு. அந்த அப்பவும் அங்க வந்து சிவசேனாவினுடைய உத்தவ் தாக்கரேயோட ஆட்சியை கவுத்து தான் இவங்க ஆட்சிக்கு வர்றாங்க.
ம்.
சோ அவங்களுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை என்னன்னு சொன்னா, கொஞ்சம் வாக்குகளை பிரிச்சாச்சுன்னு சொன்னா திமுகவினுடைய எண்ணிக்கை குறைந்து காங்கிரசினுடைய எண்ணிக்கையும் குறைஞ்சு வந்தாச்சுன்னா அண்ணா திமுகவை அழிச்சிருவாங்க. அண்ணா திமுகவுல இருக்கிறவங்க அவ்வளவு பேரும் நாங்க வந்து பிஜேபியில சேர்ந்தாச்சுன்னு சொல்லி எல்லா எம்எல்ஏக்களும் ஒரே நேரத்துல சொல்லுவாங்க. அது பிஜேபி ஆட்சியாக மாறிடும்.
ஓ!
அப்போ அதுல இன்னைக்கு பன்னீர்செல்வமாக இருக்கட்டும், டிடி தினகரனாக இருக்கட்டும், இவங்க எல்லாமே அவங்களுடைய கைக்கூலிகளாக செயல்பட்டவங்க தானே. இவங்க எல்லாம் போய் குருமூர்த்தியை சந்திச்சவங்க தானே ஒவ்வொரு காலகட்டத்திலையும். சோ குருமூர்த்தி என்னவோ நினைக்கிறாரு தமிழ்நாடு அரசியல் அவருடைய கையில இருக்குதுன்னு சொல்லி. ஆனா தமிழ்நாடு மக்கள் அதுக்கு பாடம் புகட்டுவார்கள்ன்றதுதான் என்னுடைய கருத்து.
ம், ம்.
அப்போ இதுல இன்னைக்கு விஜய் கொடுத்த அவருடைய வீடியோ அசிங்கமான பேட்டி. அவருக்கு பேட்டி எல்லாம் கொடுக்கறது கஷ்டம்னு நினைக்கிறேன் இன்னும். ஏன்னா அவரு சினிமா நடிகர், முன்னால ஸ்கிரிப்டை எழுதி வச்சுக்கிட்டு படிக்கிறவங்க. ஸோ அதனாலதான் அந்த அந்த வீடியோ பார்த்தேன். ஸ்கிரிப்டை பார்த்து படிக்கிறது தெரிஞ்சு ரொம்ப தெளிவா.
அதுல கூட ஒரு ஹார்ட் ஃபெல்ட்டா அவர் வந்து உணர்வுபூர்வமாலாம் பேசலன்றீங்க.
ஆமா, நிச்சயமா இல்லை.
அதுல முதல்வர் வந்து எந்த ஒரு அரசியல் தலைவரும் தன்னுடைய ஆட்கள் இறக்க வேண்டும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்கன்னு சொல்லி ரொம்ப பொறுமையாக அமைதியாக நல்ல விதமாக த பேசினார். இவர் என்ன சொல்றாரு, சேலஞ்ச் பண்றாரு, சிஎம் என்னை கைது செய்து பாருங்கள், எங்க ஆட்களை கைவத என்ன கைவத, அவர் கூட இருக்கக்கூடிய ஆட்கள் யாரு?
ஆமா. பழி வாங்க நோக்கம் இருந்தா என்னைய பண்ணுங்க.
யார் இந்த ஆதவ் அர்ஜுன்? அவரோட அப்பா மார்டின் யாரு? சந்தியாகோ மார்டின் யாரு? ஒரு லாட்டரி பேர் வச்சு கேமிங் நடத்தி சூதாட்டங்கள் நடத்தி பணம் சம்பாதிச்சவர். எலக்ட்ரல் பாண்ட் இஷ்யூல இந்தியாவிலேயே கூடுதலான தேர்தலுக்கான பாண்ட் வாங்கி கொடுத்தது சந்தியாகோ மார்டின்.
ஓகே.
எங்கிருந்து அவருக்கு பணம் வருது? அப்போ அதுல கணிசமான பணம் அவர் பிஜே பிஜேபிக்கு கொடுத்திருந்தார், திமுகவும் கொடுத்திருந்தார்.
திமுக அறுநூறு கோடி கிட்ட இருக்கு.
எல்லா எல்லா கட்சிக்கும் பங்கு போட்டு கொடுக்கிறது. மொத்தம் ஆயிரத்தி நானூறு கோடி அதுல அவருடைய நன்கொடை.
பங்களிப்பு. ம்.
ஆமா, அப்போ இப்படிப்பட்டவங்க எல்லாம் சேர்ந்துட்டு ஊழலற்ற அரசியல், நேர்மையான அரசியல் அப்படின்னு பேசிக்கிட்டு மக்களை திசை திருப்புறாங்க. இது வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு பெரிய அவல நிலையாக நான் பார்க்கிறேன். இந்த பிஜேபி ஆரம்பத்துல விஜய் கட்சின்னு சொன்ன உடனே பிஜேபியில இருந்து கொஞ்சம் பேர் அவர் முழு பேரை சொன்னாங்க.
ஜோசப் விஜய்ன்ட்டு. ம்.
ஆமா,
ம்.
ஜோசப் ஆண்டனி விஜய்.
ம்.
ஆனா இப்போ ஜோசப் ஆண்டனியை விட்டுறாங்க, விஜய் மட்டும் பேசுறாங்க. உடனடியாக அவருக்கு ஆதரவா அண்ணாமலை குரல் கொடுக்கிறாரு. நீங்க சொன்ன மாதிரி ஒரு பெரிய குழு வருது. அந்த குழுவுல இருக்கக்கூடியவங்க யாருக்காவது தமிழ்நாடு அரசியல் தெரியுமா? ஹேமமாலினியா இருக்கட்டும், தேஜஸ்வி சூர்யாவா இருக்கட்டும், அனுராக் தாக்கூர். அனுராக் தாக்கூர் வந்து ஒரு அமைச்சராக இருந்தவர். சிஏஏ என்ஆர்சி அஜிடேஷன்ல ஆர்ப்பாட்டம் நடத்தினவங்களுக்கு மேல துப்பாக்கி சூடு நடத்துறது, இவங்க எல்லாம் தேச துரோகிகள். கோலி மரோ, அவருக்கு அவருக்கு பெரிய பட்டமே இப்போ கோலி மரோ லீடர்னு தான்.
அனுராக் தாக்கூர் பேரு.
துப்பாக்கியால் ஆமா சுட்டு கொல்லுங்கள்.
ம்.
தேர்தல் ஆணையத்துக்கு மேல யார் என்ன கேள்வி கேட்டாலும் தேர்தல் ஆணையம் பதில் சொல்றது இல்ல, பதில் சொல்றது அனுராக் தாக்கூர்.
<laughs>
ராகுல் காந்தி பேட்டி கொடுத்த உடனே இவர் மறுப்பு பேட்டி கொடுக்கிறாரு. தேர்தல் ஆணையம் பேசல அப்போ, அதுக்கு முன்னால இவர் மறுப்பு பேட்டி கொடுக்கிறாரு. அப்ப இவங்களுடைய நெட்வொர்க் எப்படி இருக்குன்னு பாருங்க.
ம்ஹ்ம்.
இப்ப இங்க தமிழ்நாட்டை பொறுத்தவரையில நான் ஆபத்தாக பார்க்கக்கூடியது ரெண்டு விஷயங்கள்.
ஓகே.
ஒண்ணு, இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் இளம்பெண்களுக்கு அரசியல் படுத்துதல் என்பது இல்லை.
முன்னால கல்லூரியில படிக்கும் போதே நமக்கு வந்து மாணவர் சங்கங்கள் இருந்தது, மாணவர் அமைப்புகள் இருந்தது. கல்லூரியிலேயே chairman election, secretary election, committee இதெல்லாம் இருக்கும். அது வந்து ஒரு அடிப்படை அரசியலை உங்களுக்கு கொடுத்தது. இன்னைக்கு அதெல்லாம் பெரும்பாலான கல்லூரிகள்ல இல்லை. இன்றைக்கு காலையில ஒரு இருபத்தைந்து இளைஞர்கள் இளம்பெண்களோடு இன்னொரு பயிற்சியில கலந்துகிட்டதுனால இடையில ஒரு பிரேக் எடுத்துட்டு இந்த சம்பவம் பற்றி பேசினேன். உங்க கருத்து சொல்லுங்க, இந்த கரூர்ல நடந்த துயர சம்பவம் பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லும்போது அரசியல் சார்பில்லாதவர்கள் ரொம்ப அழகா சொன்னாங்க. இன்றைக்கு எங்களுக்கு, எங்களை போன்ற இளைஞர்கள் இளம்பெண்களுக்கு அரசியல் தெரியவில்லை, அரசியல் போதனை என்பது நடக்கவில்லை.
ம்.
இந்த அரசியல் போதனைகளை கொடுப்பதில் அரசியல் கட்சிகளும் தவறி இருக்கின்றன. இந்த பேசின எல்லாருமே முப்பது வயசுக்கு கீழே உள்ளவங்க, இருபத்தஞ்சு பேர்ட்ட இன்னைக்கு கலந்து. அப்போ அந்த அரசியல் படுத்துதல் என்பது ஒரு கட்டாயமா தேவை. நம்ம பெரியார் பிறந்த மண், திராவிடர் திராவிட இயக்கத்தை வளர்த்து கொண்டிருக்கக்கூடிய மண்ணுல அடிப்படை அரசியல், சினிமா சினிமா தலை இதுல இருக்கிறதுனால நான் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லல. ஆனா சினிமா ரசிகர் மன்றம் வேற, கட்சி வேற. அப்போ இன்றைக்கு ஒரு அரசியல் தலைவரால கிளைம் பண்றது அவர் அரசியல் தலைவர்னு கிளைம் பண்றாரு. அவருடைய தொண்டர்கள்னு சொல்லக்கூடிய ரசிகர்கள் யாராவது பக்கத்துல போய் பேச முடியுமா? அவருடைய மாநாட்டுக்கு பக்கத்துக்கு நடந்த போது அவர் பக்கத்துல போக முயற்சி தந்த ஒரு பையனை தூக்கி எறிஞ்சாங்கல்ல, அவருக்கு இன்னைக்கு அவருக்கு நெருக்கமாக இருக்கிறவங்க கூட அவரோட நேரடியா உட்கார்ந்து பேச முடியாது. ஆனா அந்த தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் அவரை தலைவர்கள் நினைச்சாங்கன்னு சொன்னா அது ஒரு மாயை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. இந்த மாயை ஒரு அடிப்படை அரசியல் பூத்துவதன் மூலமாக தான் மாற்ற முடியும். அது ஒண்ணு. ரெண்டாவது பெரிய ஆபத்து என்பது இவங்க இன்னும் பெரிய நம்பிக்கை வச்சுக்கிட்டு இருக்கிறது தேர்தல் ஆணையம்.
ம்.
தேர்தல் ஆணையம் வந்து எப்படியாவது நம்மளை காப்பாத்திரும். அமித்ஷா சொல்லியிருப்பாரு இவங்களுக்கெல்லாம், எப்பா உனக்கு இத்தனை சீட்டு, உனக்கு இத்தனை சீட்டு, உனக்கு இந்த சீட்டு, அது நான் பாத்துக்கிடுறேன், நீ கவலைப்படாத. அந்த கவலைப்படாம இருந்துகிட்டீங்கன்னா, எங்க கூடால நின்னீங்கன்னா, நான் சொல்றதை கேட்டீங்கன்னாக்கி அதெல்லாம் நடக்கும். நம்ம கண்கூடாக பார்த்துட்டு இருக்கிறோம். வாக்கு எண்ணிக்கை இவ்வளவு அனௌன்ஸ் பண்றாங்க. தமிழ்நாட்டிலேயே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல்ல அறிவித்த வாக்காளர்கள் ஓட்டு போட்டவங்களுடைய எண்ணிக்கை தேர்தல் முடிஞ்சு அன்னைக்கு நைட் அனௌன்ஸ் பண்ணது. அதுக்கு பிறகு திருப்பி ஒரு ரிவைஸ்டு ஃபிகர் கொடுக்குறாங்க. அதுல வந்து முதல்ல அனௌன்ஸ் பண்ணதை விட ஏழு புள்ளி ஆறு சதவீதம் கூடுது. இங்க ஆறரை மணிக்கு அனௌன்ஸ் பண்ணதுக்கு பிறகு யார் வந்து ஓட்டு போட்டிருக்க முடியும்? அதான் பொன்ராஜ் சார் சொல்றாரு, ஆஹ் நம்ம இவருக்கு ஆலோசகராக இருந்தவர், அப்துல் கலாமுக்கு ஆலோசகராக இருந்த ஒரு தொழில்.
அப்துல் கலாம் அவர்களுடைய அறிவியல் ஆலோசகர்.
ஆமா, இவிஎம் மோசடி மட்டும் செய்யல, இவிஎம் வாக்குகளை உருவாக்கவும் செய்கிறதுன்னு சொல்றார்.
ஓகே.
சோ அதை நம்பி தான் இவங்க வந்து இந்த தேர்தல்ல இந்த சித்து விளையாட்டுகள் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஓட்டு எண்ணிக்கை அதிகரிக்குது, ஒரு பக்கத்துல கொஞ்சம் பேரை வீட்டை விட்டு அதை நீக்கிடுறாங்க. இப்போ பீகார் ஃபைனல் லிஸ்ட் வந்துடுச்சு, இன்னும் பல லட்சம் பேருடைய பேர்கள் காணாம போயிட்டு தான் இருக்குது. அப்போ இதை அடுத்தால தமிழ்நாட்டுல கொண்டு வருவோன்றாங்க.
இப்ப ஆயத்த பணிகள்லாம் போயிட்டு இருக்கு.
ஆமா, கேரளாவுல கேரளா அசம்பிளில முந்தா நாள் தீர்மானம் நிறைவேற்றி அதை நாங்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
சொல்றாங்க. ஆமா. ம்.
அடுத்தால தமிழ்நாடு அசம்பிளிலேயும் அந்த மாதிரி தீர்மானம் வரும்னு நான் எதிர்பார்க்கிறேன். அப்ப நான் இதுல சொல்ல விரும்புறது என்னன்னு சொன்னா மூணு விஷயங்கள். ஒன்று, விஜய் ஒரு தனி மனிதராக இந்த போட்டியில் இறங்கல்ல, அவர் தனி பலத்தை வித்தி இறங்கல்ல, அவருக்கு பின்புலத்தில் பாஜக ஆர் எஸ் எஸ் இருக்கிறதுன்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஒண்ணு. ரெண்டாவது, தமிழகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் இளம்பெண்களுக்கு போதுமான அரசியல் உணர்வை கொடுக்க வேண்டியது எல்லா அமைப்புகளுடைய கடமை. இன்னாருக்கு ஓட்டு போடணும்னு சொல்ல வேண்டியதில்லை. ஆனால் ஒரு அரசியலை எப்படி புரிந்து கொள்வது அப்படின்றது, ஜனநாயகத்தை புரிந்து கொள்வது, அரசியல் சாசனத்தை புரிந்து கொள்வது, அரசியல் சாசனம் கொடுத்திருக்கக்கூடிய உரிமைகளை தெரிந்து கொள்வது, அதனுடைய கடமைகளை தெரிந்து கொள்வது, இது எல்லா இளைஞர்களுக்கும் கட்டாயமாக பெண்களுக்கும் தேவை. அதற்கான ஒரு பெரிய முயற்சி தேவை. மூணாவது, இந்த தேர்தல் ஆணையம் தேர்தல் நடத்தியாச்சுன்னு சொன்னா நிச்சயமா மக்கள் யார் ஓட்டு போட்டாலும் எப்படி ஓட்டு போட்டாலும் அவங்க ஜெயிக்கிறது வித்தியாசமாக அவங்க செய்ய முடியும். போன தடவை அதுக்கு முந்தின தேர்தலில் கிடைத்ததை விட ஏழு புள்ளி ஐந்து மூன்று சதவீதம் பாஜகவுக்கு தமிழ்நாட்டுல கிடைச்சதாக காட்டப்பட்டிருக்கிறது என்றால் அது ஏதோ மக்கள்லாம் வந்து அந்த ஓட்டை போட்ட போட்டதாக அல்ல, இதுல நடந்திருக்கக்கூடிய மோசடிகளால் தான். அப்ப இன்னும் பெரிய மோசடிகள் அவங்கள செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஓ!
அதனால இந்த தேர்தலில் இருக்கக்கூடிய அந்த வாக்கு எந்திரத்தை பயன்படுத்துவதை நிறுத்தி மீண்டும் வாக்குச்சீட்டுக்கு போக வேண்டும் என்ற கட்டாயத்துக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கின்ற இருக்கிறோம். இதற்கான ஒரு மாபெரும் இயக்கம் தமிழ்நாட்டிலிருந்து தொடங்க இருக்கிறது. அதை பற்றி இன்னொரு சந்தர்ப்பத்துல சந்தர்ப்பத்துல பேசுவோம்.
சோ இந்த டிராஜடி, இந்த ஸ்டாம்பீடுல ஏற்பட்டிருக்கு. ஒரு அசாதாரணமாக, ஒரு எதர்ச்சனமாக ஏற்பட்ட இந்த சம்பவத்தை பாஜக திட்டமிட்டு தங்களுக்கு லாபகம் லாபகரமாக இந்த தமிழக களத்தை ஆக்க வேண்டும் என்ற துடிப்போடு இவைகளெல்லாம் வந்து அ வரும் காலங்களில் நடைபெறும் என்று அவங்களுடைய கடந்த கால ட்ராக் ரெக்கார்டோட நீங்க இப்படி சொல்றீங்களா சார்?
நிச்சயமா
ம்.
அதுதான் உண்மை.
ம்.
ம்ஹ்ம்.
நான் சொன்னேன் இல்லையா ஆரம்பத்துல இருந்து ஒவ்வொரு மாநிலங்கள்ல என்ன செய்தாங்க, ஒவ்வொரு தனிநபரை எப்படி பிடிச்சாங்க.
ம். ஓகே.
இப்ப கூட பீகார்ல ஒரு நல்ல பாடகர், கிராமிய பாடல்கள் பாடக்கூடியவர், அவர் போன தேர்தல்ல பிஜேபிக்கு எதிராக போட்டி போட்டு கணிசமான ஓட்டு வாங்கினாங்க. நேற்று அவரை கூப்பிட்டு அமித்ஷா சந்தித்து எங்க கட்சியில சேர்ந்துருன்னு சேர்த்துக்கிட்டாங்க.
ம்.
இப்படி ஆட்களை விலைக்கு வாங்குறது பல்வேறு வழிகளை பயன்படுத்தி வாங்கிட்டு இருப்பாங்க. ஒரு பக்கம் பணம், இன்னொரு பக்கத்துல அரசு எந்திரங்கள் அப்படின்றதும் இந்த அரசியல் சூதாட்டத்துல இருக்கக்கூடிய குருமூர்த்தி போன்ற ஆட்களையும் பயன்படுத்தி இந்த சூதாட்டங்கள் நடக்கும். அதை தமிழக மக்கள், குறிப்பாக இளைஞர்கள், இளம்பெண்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டினுடைய எதிர்காலம் இவர்களுடைய கையில போயிடுச்சுன்னு சொன்னா தமிழ்நாடு இன்னும் ஒரு பீகாராக, இன்னொரு உத்தரப்பிரதேசமாக பின்னோக்கி போயிடும்னு ஆபத்து இருக்குதுன்றத சுட்டி காட்டு.
ஆதவ் அர்ஜுனோட ட்வீட்டும் அப்படித்தான் பார்க்கணுமா? பிஜேபி சொல்லி தான் இவர் வந்து திட்டமிட்டு இப்படி ஒரு ட்வீட்ட போட்டு அழிக்கிறாரா?
அதாவது ஆதவ் அர்ஜுனனை வந்து ஒரு அரசியல்வாதின்னு நான் எடுத்துக்கிடல. அவர் வந்து திடீர்னு போய் ஆஹ் திருமாவளவன் ஐயாவை பார்த்தா பார்த்தாரு அண்ணாச்சிட்ட, என்னுடைய என் கட்சியில சேர்ந்துக்கிடுங்க சேர்த்துக்கிடுங்கன்னு சொல்லி அங்க போனாரு. திடீர்னு அங்கிருந்து அவர் நினைச்ச மாதிரி எல்லாம் பாட்டு பேட்டி கொடுத்தாரு. அங்க வந்து தேர்தல்ல இடம் கிடைக்கும்னு பார்த்தாரு, அதெல்லாம் முடியல. அதனால அங்கிருந்து வெளியே வந்தாரு. அவருக்கும் அரசியலுக்கும் பெரிய சம்பந்தம் இல்லை. அவர் என்னதோ பெரிய அரசியல் வித்தகர்ன்ற மாதிரி என்ன சொன்னாரு? இலங்கையில் நடந்தது போல், நேபாளத்தில் நடந்ததை போல், பங்களாதேஷில் நடந்தது போல் இங்கும் எழுச்சி அப்படின்னாரு.
நேபாளத்தில்.
முட்டாள்தனமான இது, ஒப்பிடவே முடியாது.
தமிழ்நாடு சார் எவ்வளவு ஒரு அமைதி பூங்காவா இருக்கு தமிழ்நாடு.
இல்ல, தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி எப்படி இருக்குது, தமிழ்நாட்டினுடைய வேலையில்லா திண்டாட்டம் எவ்வளவு குறைவாக இருக்கிறது, பொருளாதார வளர்ச்சியில எவ்வளவு, கல்வி வளர்ச்சியில, சுகாதாரத்துல எத்தனை பாராமீட்டர்ல நம்ம ஏதாவது ஒண்ணுல நீங்க ஸ்ரீலங்காவோடையோ பங்களாதேஷோடையோ நேபாளிலையோ கம்பேர் பண்ண முடியுமா?
ம்.
பெரிய வளர்ந்த நாடுகளுக்கு உடைய பல குறியீடுகளுக்கு சமமாக இருக்குது. ஸ்ரீலங்காவில ஒரு கிளர்ச்சி நடந்து மாற்றம் வந்ததுன்னா அதுக்கு பின்னால இடதுசாரிகள் இருந்தார்கள், தன்னால ஒண்ணும் அப்படி எல்லாம் மாற்றம் வந்துடாது. பங்களாதேஷ்ல ஒரு மாற்றம் வந்ததுன்னா அதுக்கு பின்னால வந்து அமெரிக்காவினுடைய பின்புலம் இருந்தது. அமெரிக்காவில இருந்து தானே வந்தாரு யூனுஸ். அவரு இந்த நாட்டை விட்டே வெளியேறி போய் அமெரிக்காவில இருந்தவரை தான் கடைசியில இங்க கொண்டு வந்து இப்ப தற்காலிக பிரதமராக வச்சிருக்காங்க.
ம். ம். ம்.
நேபாளத்துல அதே மாதிரி நடந்தது வந்து பல காரணங்கள் இருக்கு. அந்த டீட்டெயில்ஸுக்குள்ள நான் இப்ப போக விரும்பல, நேரம் இல்லை. ஆனால் அதையும் இதையும் கம்பேர் பண்ணி ட்வீட் போடுறதெல்லாம் இது எல்லாமே சொல்லி கொடுக்கிறது பின்புலத்துல சிலர் இருக்கிறாங்க. அவங்களுடைய நோக்கம் கலவரங்களை உருவாக்கி பிரச்சனையை உருவாக்கி அரசியல்ல நாம மீன் பிடிக்கிறது.
ஓகே.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல கன்னியாகுமரி மாவட்டத்துல நடந்த மண்டைக்காடு கலவரத்துக்கு பிறகுதான் பிஜேபி அங்க வளர்ந்தது.
மண்டைக்காடு கலவரம். ஓகே.
அதே மாதிரி கோயம்புத்தூர்ல கொஞ்சம் வளர்வதற்கு அங்க நடந்த ஒரு கலவரம் காரணமாக இருந்தது.
கோவை. ஆ நவம்பர் கலவரம்.
சோ இப்போ அவங்க இன்னும் இன்னும் நிறைய கலவரங்களை உருவாக்குவதற்காக திட்டம் போடுவாங்க, முயற்சி பண்ணுவாங்க. இன்னும் நிறைய ரெய்டு நடக்கும்.
ம்ஹ்ம்.
நாளை உதயநிதி ஸ்டாலினுடைய வீட்டுல சீக்கிரத்துல ஒரு ரெய்டு நடந்தால் ஆச்சரியப்பட வேண்டாம்.
ஓகே.
அதெல்லாம் செய்வாங்க.
ம்.
இப்படி எல்லாம் பயங்காட்டி ஒரு அவப்பெயரை உருவாக்கி அதன் மூலமாக ஜெயிச்சிடலாமான்னு பார்ப்பாங்க.
ஓகே.
அதெல்லாம் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில அதெல்லாம் செல்லுபடியாகாதுன்றது என்னுடைய நம்பிக்கை.
நம்பிக்கையாக இருக்கிறது. பட் ஆனா எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போவாங்கன்றீங்க, இந்த தேர்தல் வெற்றிக்காக.
அதுல சந்தேகமே கிடையாது.
நிச்சயமா சார். அ இந்த டிராடி டிராஜடி சம்பவத்தை வெறும் டிராஜடி சம்பவமாக பார்க்காமல், அதை தாண்டி விஜய்யை இயக்கக்கூடிய அந்த பின்னணி சக்தி பாஜக சம்பந்தமாக அவர்கள் என்னென்னவெல்லாம் வந்து செய்யக்கூடும் வருங்காலங்களிலே, இந்த தேர்தலில் நம்ம எவ்வளவு உஷாரா இருக்கணும் எதிர்க்கட்சிகள் இது சம்பந்தமாக ஆளும் திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கும் பல ஆலோசனைகளும் தெரிவிச்சிருந்தீங்க. பல யாரும் பேசாத பல ஹிடன் அவங்களோட அஜெண்டாஸ வந்து நீங்க எக்ஸ்போஸ் பண்ணீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.